வணக்கம், பிக் டாபிக் வித் நான் உங்கள் Niranjana Ranjith. எரிமலைகளுக்கிடையில் எறும்பு சிக்கி தவிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் சிக்கி தவிக்கிற நாடு தான் மால்டோவா. இந்த மால்டோவா ஒரு குட்டி நாடு. இது எங்கே இருக்குன்னா உக்ரைன் நிலப்பரப்புக்கு கீழே குட்டியோண்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன நாடு தான் இந்த மால்டோவா நாடு. அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து ஜெலன்ஸ்கி ஆதங்கப்பட்டு பல விஷயங்களை பேசியிருக்காருங்க. அது கூட ஜெலன்ஸ்கி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அது கூடவே வடகொரியா வர்சஸ் ஜப்பான் புதுசாக இருக்குல்ல, இதெல்லாம் பற்றி தான் பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மால்டோவாங்கிற நாடு ஐரோப்பிய யூனியனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு தான் இந்த மால்டோவா. இந்த மால்டோவா தான் ரஷ்யா அடுத்து டார்கெட் பண்ண போகுதுன்னு, இங்கே தான் ரஷ்ய படைகளை களம் இறங்கி விட போகிறாங்கன்னு ஏதோ ஏதோ புரளிகளை கிளப்பி விட்டாங்க. ஏற்கனவே ரஷ்யா தெளிவாக சொல்லிவிட்டு, நாங்கள் எதுக்கு மால்டோவாவை மீது படையெடுக்கணும்னு அப்படின்னு டைரெக்டாகவே மீடியாவில் சொல்லியிருக்கு. ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் சும்மா இருப்பாங்களா? இதை இன்னும் தூவம் போட்டு நல்லா வளர்த்து விட்டுட்டாங்க. இப்போ சமீப காலமாக மால்டோவாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெய்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு, அரெஸ்ட்டும் அதே மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதே விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிட்ட இதே நேரத்தில் தான் வர்ற 28ஆம் தேதி மால்டோவாவில் எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலையில் ஒரு நாட்டில் எலெக்ஷன், அதுவும் பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் தான். ஏன்னா போர் உச்சத்தில் போய்கிட்டு இருக்குது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். ஏன்னா உக்ரைனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாடு தான் இந்த மால்டோவா. அது என்னாகும் ஏதாகும்னு ஃப்யூச்சரே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட மால்டோவாவில் தான் வரும் 28ஆம் தேதி பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் நடக்க போகுது.
இவ்வளோ ரைடு அரெஸ்ட்டு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மால்டோவாவில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பேட்டில் என்னென்னு மால்டோவாவில் பார்த்தோன்னா, battle between pro Europe Union versus pro Russian factions. அதாவது யூரோப் யூனியனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வர்சஸ் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் இடையில்
கடுமையான போர் போய்கிட்டு இருக்குன்னு மால்டோவாவில். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மால்டோவா அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் இடையில இருக்கக்கூடிய நாடு. அதனால் இப்போ யூரோப் யூனியனுக்கு ஆதரவாளராக ஒருத்தர் இருக்கக்கூடிய மால்டோவாவில் ஒருத்தர் வெற்றி பெற்றார்னா இவங்க ரஷ்யாவுக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுப்பாங்க, யூரோப்பியனுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரஷ்யாவுக்கு ஆதரவாளர் ஒருத்தர் வின் பண்ணிட்டாருன்னா ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுவார், யூரோப்புக்கு அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் யூரோப்புக்கும் பிடிக்காது. இதில் இதை வேறு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா டோட்டல் கேமே வேறு மாதிரி சேஞ்ச் ஆகி இப்படிப்பட்ட விஷயந்தான் மால்டோவாவில் தற்போதும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்க பாருங்கள், இவங்க தான் தற்போது மால்டோவாவில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் மயா. இவங்க என்னென்ன பேசியிருக்காங்க தெரியுமா?
நம்ம நாடு பெரிய அட்டாக்குக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு நாடு. இதை இவங்களே ஒத்துக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆயுதங்களை கொண்டு போய் பண்ணக்கூடிய அட்டாக் கிடையாதுங்க. இது ஒரு அரசியல் ரீதியான அட்டாக். அதாவது என்ன சொல்லலாம்னா ஒரு டிப்ளமசி வார். ரஷ்யா கோடிக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. எதுக்காக? நம்மளுடைய மக்களுடைய ஓட்டை திருடுறதுக்காக அப்படிங்கிறாங்க. அந்த ஓட்டெல்லாம் வாங்கி அவங்க சில வேலைகளை பார்க்க போகிறான்னு சொல்கிறாங்க. என்ன ஓட்டை வாங்க போகிறாங்களா நினச்சி குழம்பிடாதாங்க மக்களே. தேர்தல் நடக்கும்போது வாக்காளர்களுக்கெல்லாம் பணம் கொடுப்பாங்கல்ல, அதான் பணப்பட்டுவாடா. அது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, எல்லாம் தெரிஞ்சது தானே. இப்படிப்பட்ட விஷயம் மால்டோவில் நடக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ரஷ்யா பண ஆசை காமிச்சு இங்கே இருக்க மக்களெல்லாம் அவங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்கு ஓட்டை வாங்குறதா சொல்கிறாங்க. இன்னும் ரஷ்யா கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி நிறைய பொய்களை நாட்டுக்குள்ளே பரப்பி விட்டுருக்கதாக அவங்க சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறத பார்த்தா வேறு யாரும் பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியல, இவங்களே நிறைய பாதிக்கப்பட்டவங்க மாதிரி பேசுகிறாங்க. ஓகே, வயலன்ஸ், டிஸ்இன்ஃபர்மேஷன் இப்போ இருக்குல்ல மால்டோவாவில், இதே மாதிரி இன்னும் அதிகமாகும். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த தலைவலியை நம்ம பொறுத்து கொள்ள தான் ஆகணும். இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் நம்ம எலெக்ஷனை நடத்தி முடிக்கணும்னு அவங்க சூளுரைச்சிருக்காங்க. இவ்வளோ சொல்லிட்டாங்களா? இது ரஷ்யாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். SVR கேள்விப்பட்டிருக்கீங்கள? அதாவது ரஷ்யாவோட ஃபாரின் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ். இவங்க இப்போ வந்து ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏங்க, ரஷ்யா தான் மால்டோவை போர் தொடுக்க போகுது, நாங்கள் தான் அந்த நிலத்தை பிடிக்க போகிறோம், அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. நேட்டோ இருக்குல்ல, நேட்டோ அவங்க தான் மால்டோவை ஆக்குப்பை பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க, திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இப்போ SVR சொல்லியிருக்குங்க. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை மால்டோவா மக்கள் நம்பினாலும் மாயா சத்தியமாக நம்பவே மாட்டாங்க. சரி, ரைட் விடுங்க. இந்த டாப்பிக்கை பார்த்தாச்சா, வாங்க அடுத்த டாபிக் போகலாம். ஜெலன்ஸ்கி, அதாவது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, இப்போ அமெரிக்கா போனார்ல, ஐநா பொது சபை கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காண்டி அமெரிக்கா போனார்ல, அங்கே போனவர் ட்ரம்ப்பை பார்த்து பேசியிருக்காருங்க. அதான் நம்ம அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை பார்த்து பேசியிருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காருங்க. நிறைய விஷயங்களை அவரை சந்தித்து பேசியிருக்காரு. ட்ரம்ப் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு பாருங்க, சத்தியமாக யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. என்னங்க அதுனா, புதினுக்கு ஆதரவாக இத்தனை நாள் பேசிகிட்டு இருந்தார், சட்டுன்னு எப்படி இப்படி மாறிட்டார், அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாருன்னு நீங்கள்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ட்ரம்ப்போட பேச்சு அப்படி தான் இருந்திருக்கு. அதுவும் ஜெலன்ஸ்கியை வச்சுக்கிட்டு என்னென்ன பேசினார் தெரியுமா? Ukraine can win back all territory lost to Russia. அதாவது உக்ரைன் ரஷ்யா கிட்ட இழந்த இடங்கள் இருக்குல்ல, அதாவது அந்த 20% நிலம், அந்த நிலங்கள் எல்லாத்தையும் உக்ரைன் திரும்ப மீட்டெடுக்கும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனையில் ட்ரம்ப் கூடங்குட்டியில் எண்ணெயை ஊற்றி விட்டுருக்கார். போரை முடிச்சு வைக்கிற மாதிரி தெரியலங்க, இவரே எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றிட்ட மாதிரி ஊற்றி விட்ருக்கார் பாருங்கள். இதில் இவருக்கு நோபல் பரிசு வேறு வேணுமா? எனக்கு இன்றைக்கி நிறைய மீட்டிங் இருக்குப்பா, நிறைய நாட்டு தலைவர்கள் வராங்க, இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவங்ககிட்ட தான் உட்காந்து பேசிக்க வேண்டியதே இருக்குது. ஆனால் இவ்வளோ மீட்டிங் இருந்தாலும் உங்கள் கூட பேசுகிற இந்த மீட்டிங் தான் எனக்கு இம்பார்ட்டண்டான மீட்டிங் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா பாருங்கள். டொனால்ட் ட்ரம்பே ஜெலன்ஸ்கியை பார்த்து சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த உலகமே அமைதி இழந்து நிற்கிது இந்த உக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்னால. அதனால் எனக்கு இதுதான் இம்பார்ட்டண்டான மீட்டிங்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த நேட்டோ இருக்குல்ல, நேட்டோ இனிமேல் இந்த நேட்டோ இருக்குல்ல, அந்த இனி ரஷ்யாவோட Drones ஏதாவது நேட்டோ எல்லைக்குள்ளே புகுந்தாலோ அதை சுட்டு வீழ்த்துவாங்கன்னு அமெரிக்க டொனால்ட் ட்ரம்பே சொல்லியிருக்காரு பாருங்கள். அதாவதுங்க ரஷ்யாவோட ஜெட்டு, Drones, ஹெலிகாப்டர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நேட்டோ நாட்டோடைய எந்த எல்கை பகுதிக்குள்ளே சென்றாலும் அதை சுட்டு வீழ்த்தப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாரு பாருங்கள். ட்ரம்ப்பே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு பாருங்கள். ப்ரோ, இவங்களே இப்போ சொல்லாட்டாலும் அந்த நாட்டுக்குள்ளே போனால் அவர் சுட்டு வீழ்த்த தான் நாங்கள் போகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் இவர் அமைதி காத்தார் பார்த்தீங்களா? இப்போ ஓப்பனாக சொல்லியிருக்காருன்னா பேக் பண்ணுங்க. அதில் மெம்பர் ஸ்டேட்டாக கூட இருக்காங்க. எப்போன்னா நேட்டோவை விட்டு வெளியில் கலந்து வந்துடுவாங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுதுங்க. இனிமேல் அந்த பயம் வேண்டாமுங்க. நேட்டோவை இனிமேல் அமெரிக்கா தான் பேக் பண்ணுங்க. கிளியராக சொல்லிட்டாருங்க. புத்தின் அவர் என்னுடைய ஃப்ரெண்டு தாங்க, அவ்வளோதான். அதுக்காக அவர் சொல்கிறதெல்லாம் நான் கேட்போம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ட்ரம்ப் பெரிய ஸ்டாண்டே எடுத்திருக்காருங்க. ஒரே சந்திப்பில் எவ்வளோ மனமாற்றம்னு பார்த்தீங்களா? ஆனால் ட்ரம்ப் என்னெல்லாம் சொன்னாருன்னு நான் சொல்லிட்டேன்ல, இனிமேல் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறான்னு பாருங்கள். உங்களோட இன்வால்மெண்ட் இருக்குல்ல மிஸ்டர் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, இந்த விஷயத்தில் உங்களுடைய இந்த இன்வால்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்ற தலைவர்களை விட இந்த கான்ஃப்ளிக்டை நீங்கள் தான் இன்வால்மெண்ட்டோட முடிச்சு வைப்பீங்க. இதே வாய் என்னென்ன பேசிச்சுன்னு வெள்ளை மாளிகையில் பார்த்தோம், தெரியும் உங்கள் எல்லாத்துக்கும். ரைட்டு விடுங்க, எதுக்கு ஃப்ளாஷ்பேக்கு. நாம் இந்த வாரம் நிறுத்தினோம்னா உங்களோட உதவியால் தான் நிறுத்த முடியும். அதாவது ட்ரம்ப்போட உதவி இல்லாமல் இந்த வாருக்கான முடிவு இல்லாமல் தான் செல்லும். ட்ரம்ப் உங்களுடைய உதவி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஜெலன்ஸ்கி ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு பாருங்கள். நம்ம இது வரைக்கும் நினச்சிட்டு இருக்கோம்ல, உக்ரைன் நிலத்தை ரஷ்யா தான் ஆக்குப்பை பண்ணி வச்சுருக்குன்னு. ஆனால் அதெல்லாம் ஒயிட் ஹவுஸில் அவங்க ஏற்கனவே சொல்லி முடிச்சிட்டாங்க. உக்ரைன் இராணுவ வீரர்கள் 360 கிலோமீட்டர்ஸ், அதாவது 360 கிலோமீட்டர்ஸ் ரஷ்ய நிலப்பரப்பை உக்ரைன் இராணுவ வீரர்கள் பிடித்து வைத்துள்ளதாக கூறுகிறார். இது ரொம்ப அதிசயமாக இருக்குது பாருங்கள். யார் சொல்கிறது நம்புறேன்னு தெரில. ஆனால் இவர் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாரு. இது வந்து நம்ப முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை மாற்றி சொல்கிறாரா அப்படிங்கிறதும் நம்மளால் நம்ப முடியாது. ஏன்னா ரஷ்யா தான் 360 கிலோமீட்டர் நிலப்பரப்பை பிடிச்சு வச்சிருக்குன்னு சொல்கிறது தான் மாற்றி சொல்லிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் என்ன நம்ப முடியல பாருங்கள். ரஷ்யா நிலத்தை 360 கிலோமீட்டர் சும்மா இல்லைங்க, 360 கிலோமீட்டர் உக்ரைன் ரஷ்யா நிலத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து யாராலையும் நம்ப முடியாது பாருங்கள். ரஷ்யா இந்த போரை நிறுத்துகிற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த மேற்கொண்டு பிடிச்சிக்கிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் எந்த இடம்னு தான் கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாரு. அந்த இடத்த பிடிப்போம் அப்படிங்கிறத எங்கள் இராணுவ வீரர்கள் பிடிப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. எந்த இடம்னு தான் தெரிய மாட்டேங்குது, கிளியராக சொல்ல மாட்டேங்காரு. இந்த ரீகேப்சர் பண்ணுறத பெருமையாக சொல்லிக்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்க. ஓகே, ஒரு வழியாக முடிஞ்சா இந்த சந்திப்பை விட்டு வெளியில் வந்தார் ஜெலன்ஸ்கி. அப்போ செய்தியாளர்கள் புடைசூழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன. ஆற அமர்ந்து எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னார். என்னென்ன சொன்னார்னு பாருங்கள். ட்ரம்ப் இருக்கார் பாருங்கள், அவர் என் மேலே வைக்கப்பட்ட நம்பிக்கை இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குங்க. இப்போ புதின் மேலே வைக்கப்பட்ட நம்பிக்கை குறைஞ்சிட்டே போகுது. ஏன்னா அவர் பொய் பொய்யாக பேசுகிறாரு, பொய்யா சொல்கிறாரு அப்படிங்கிறனால நான் சொல்கிறத நம்புகிறாரு, புதின் சொல்கிறத நம்ப மாட்டேக்காரு பாருங்கள். அதனால தான் என் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சுருக்கிறாரு அப்படின்னு சந்தோஷமாக சொன்னார். இந்த அளவுக்கு என்னை நம்புகிறாரு, மிலிட்ரி கேபினெட்டை நம்புகிறார்ல, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. புதின் தொடர்ந்து பொய் மேலே பொய் சொல்லிக்கிட்டு ட்ரம்ப்பை ஏமாற்றிக்கிட்டே இருந்தார். இதை ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு பாருங்கள். இதான் புதினுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். நான் பேசினா உண்மையை மட்டுமே பேசுவேன், ஆனால் புதின் பொய் பொய்யாக பேசி எல்லாத்தையும் நம்ப வைக்கிறாரு பாருங்க. ஓகே விடுங்க, அடுத்து பார்ப்போம். அப்படி அவர்கள் எங்களை தான் india பேக் பண்ணும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இப்போ ஒரு கொஷின் ஒன்று போய்கிட்டு இருக்குல்ல, ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறது, india மேலே டேரிஃப் அதிகமாக போடுறது, இதெல்லாம் தாண்டியும் கூட ட்ரம்ப் எப்படியாவது மேனேஜ் பண்ணிடுவார்னு உக்ரைனை கண்டிப்பாக india பேக் பண்ணும் அப்படிங்கிற எனக்கு லாஸ்ட் வர கடைசி நம்பிக்கை இருப்பதாக கூறினார். ட்ரம்ப்பை காரணமாக வச்சு சொல்கிறார், india எங்கள் பக்கம் தான் இருக்கும்னு வச்சு சொல்கிறார். ஆனால் ரஷ்யாவை தாண்டி india உக்ரைன் பக்கம் சாயும்னு நினைக்கிறீங்க? நடக்காது மக்களே. ரஷ்யா இந்தியாவுக்கு உற்ற நண்பன். இந்த யூரோப்பியன் அண்ட் ட்ரம்ப் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உக்ரைனுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள ஒரு பெரும் பலத்தை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது அப்படிங்கிறத ட்ரம்ப்பையும் யூரோப்பியனையும் பேக் பண்ணி சொல்கிறார். ஓகே, இவர் பேசுனதெல்லாம் ஓகே தான். ஆனால் யூரோப்பியனை விடுங்க, ட்ரம்ப்புக்கும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவு ரொம்ப பெரிய உறவு. ஆனால் அமெரிக்கா india உறவு இப்போ அதோட உறவு அகல பாலத்தில் தொங்கிக்கிட்டு இருக்குது. இந்த நிலைமையில் ஜெலன்ஸ்கி இப்படி சொல்லி வச்சுருக்காரு பாருங்கள். இப்போ தான் ஜெய்சங்கர் ரூபியோவை சந்தித்து ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக பலம் அதிகமாகும்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே இவர் வேறு இப்படி சொல்லி வைக்கிறாரு பாருங்கள். முதல்ல அமெரிக்கா india உறவு ஆழமாகணும். அதுக்கப்புறம் தான் ஜெலன்ஸ்கி இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். என்னதான் இருந்தாலும் மனுஷன் சந்தோஷமாக சொல்லியிருக்கிறார்ல.
இப்போ அப்படியே நம்மளுடைய கண்டென்ட்டை அப்படியே ஷிஃப்ட் பண்ணுவோம். கிம் ஜாங் உன் இருக்கார்ல, அதான் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன், இவர் புதின் கேட்ட ஒரே காரணத்துக்காக 15,000க்கும் மேற்பட்ட நார்த் கொரியன் இராணுவ வீரர்களை ரஷ்யாவில் யுக்ரைனுக்கு எதிராக போரிட போய் பயன்படுத்தினார் பாருங்கள். இதற்கு கைமாற புத்தின் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். யாருக்கு? வடகொரியாவுக்கு. நார்த் கொரியா நியூக்ளியர் சப்மரீன்ஸை உருவாக்குறதுக்கு நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் தேவைப்படும். அதை ரஷ்யா நார்த் கொரியாவுக்கு கொடுத்தாங்க எல்லா டெக்னாலஜியும். அது இப்போ என்ன ஆகிருக்கு அப்படின்னா, ஆனால் இதை ஜப்பான் பார்த்து உஷாராயிட்டு பாருங்கள். ஆஹா, இவன் நமக்கு எதிராக, அதாவது சம்மரின் ஏதாவது ரெடி பண்ணிட்டா இது நாளைக்கு நமக்கு, நம்ம தான் அமெரிக்காவினோட உற்ற நண்பனாக இருக்கிறோம், நாளைக்கு இது நமக்கே விளைவுகள். இப்போ ஜப்பான் என்ன முடிவு பண்ணியிருக்கு, நாம் ஏன் ஒரு நியூக்ளியர் சப்மரீன் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு நியூக்ளியர் சம்மரினை உருவாக்க போகிறாங்க. இதோட கன்சிடரேஷனை பாருங்கள். ஜப்பானுடைய டிஃபென்ஸ் பேனல் இருக்குல்ல, அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஏன் நாமளும் நியூக்ளியர் சம்மரினை ஏன் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறத ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சீனா அண்ட் ரஷ்யா கோஆப்ரேஷனில் பசிபிக் ரீஜியனில் ஒரு நியூக்ளியர் சம்மரின் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோடு சேர்ந்து இப்போ நார்த் கொரியாவும் அதில் இன்வால்மெண்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறோம். எதிரியோடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள், வெறும் சின்ன பின்னமாக ஆயிரும் பாருங்கள். இதனால் ஜப்பான் இப்போவே முழிச்சிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள்.
ஜப்பான் தன்னுடைய நியூக்ளியர் சப்மரீனில் என்னென்னலாம் அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க பாருங்கள். அதாவது VLS, vertical launching system. Actually இது லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி கொண்ட இதன் மூலமாக அமெரிக்க நேவியோட டோட்ஹாக் இருக்குது பாருங்கள், ஆர்ம்டு ஃப்ளீட், அதோடு இதை சேர்ந்து பயன்படுத்த முடியும். அதனால் அந்த அளவுக்கு கம்பைண்டாக ஸ்ட்ரைக்கை கொண்டு போகிறதுக்காக வேண்டி க்ரியேட் பண்ணக்கூடியதான் இந்த VLS technology. அது இதில் இருக்குன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். இந்த நியூக்ளியர் சப்மரீன்ஸ் இருக்குல்ல, அதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரியாக்டர்ஸ் பயன்படுத்துவாங்க. இப்போ கூட ரஷ்யா அதை வடகொரியாவுக்கு கொடுத்துச்சுன்னு சொன்னோம்ல, இந்த ரியாக்டர்ஸ் தான் ப்ரொபல்ஷன் மாதிரி செயல்படும். இந்த ராக்கெட்டில் ப்ரொபல்ஷன் இருக்கும்ல, உந்தி தள்ளுறதுக்காண்டி பயன்படுத்தக்கூடியது, அதுக்காண்டி பயன்படுத்தக்கூடிய அந்த ரியாக்டர்ஸ். அதே மாதிரி தான் நியூக்ளியர் சப்மரீனில் இந்த ரியாக்டர்ஸ் வேலை பார்க்கும். இதன் மூலமாக அன்லிமிட்டெடு ரேஞ்சஸும் எண்டுரன்ஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த சப்மரீன்ஸை பார்த்தீங்கன்னா மாதக்கணக்கில் கடலுக்கு அடியில் இருக்க முடியும். எப்போ லிமிட்டேஷன் வரும் தெரியுமா? அவங்க கொண்டு போன உணவுப் பொருட்கள்லாம் காலி ஆகிட்டு மறுபடியும் தேவைப்படுனா மட்டும்தான் அந்த நியூக்ளியர் சப்மரீன் கடலுக்கு அடியிலேருந்து மேலே வரும். அது வரைக்கும் என்னதான் இருக்கும், மாதக்கணக்கில் அந்த
Nuclear submarine. அது மட்டும் இல்லாமல் advance system for air and water recycling அப்படிங்கிற டெக்னாலஜியும் எல்லா நியூக்ளியர் சம்மரின்லேயும் இன்பில்டாகவே இருக்கும். இதையும் ஜப்பான் எதிர்பார்க்க அவங்களுடைய அட்வான்ஸ்ட் அந்த புது நியூக்ளியர் சம்மரின் தயாரிக்கிறதுல. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வினா இருக்குது. முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்டாக ரிலீவ் பண்ணுங்கள், கொடுங்க. இந்த ஈரான், வடகொரியா போன்ற இரண்டு நாடுகளும் சேர்ந்து அமெரிக்கா மற்றும் அமெரிக்கா நட்பு நாடுகள் மீது குடைச்சல் கொடுத்தா எப்படி இருக்கும்னு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். ரஷ்யா இன்னும் காய் நகர்த்த ஆரம்பிக்கலை. ரஷ்யா காய் நகர்த்த ஆரம்பிச்சிச்சுன்னா டிப்ளமசி வார் ரொம்ப பெருசாக போகும். இதுக்கு வாய்ப்பு இருக்கா? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.